ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா புதினா சட்னி. இட்லி, தோசை, ஊத்தப்பம் கூட சாப்பிட ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடவும், அடுத்த வெரைட்டி ரைஸோடவும் நல்லா தொட்டு சாப்பிட நல்லாவே இருக்கும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் 2 கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான புதினா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ புதினா சட்னி செய்ய ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மிதமான தீயில் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ காரத்துக்கு நான் ஒரு 2 காஞ்ச மிளகாவும் ஒரு 3 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு 10 செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்புறமா 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் தனியா, ஒரு 4 பல்லு பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஹீட்ல வச்சுட்டு இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. பாருங்க, இப்போ மசாலா பொருட்கள் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அலசி வச்சிருந்த புதினா, அப்புறமா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. புதினா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த வெள்ளை எள்ளு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்துட்டு லைட்டா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. பாருங்க, இது எல்லாமே நல்லா வறுபட்டு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த அளவுக்கு ஆன உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாருக்கு நான் எல்லாத்தையும் மாற்றிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. அடுத்ததாக சட்னியை தாளிச்சிடலாம். அதுக்கு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துடலாம். அவ்வளவுதான், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை சட்னியோட சேர்த்துடலாம். நமக்கு இப்போ டேஸ்டியான புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசைக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.